மரியாதைக்குரிய மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்களுக்கு நினைவு பரிசு வழங்கப்படுகிறது. பொன்னாடையும் வழங்கப்படுகிறது. மரியாதைக்குரிய நன்றி. தொடர்ந்து நிகழ்ச்சியை வாழ்த்துரையாக
ஆகிய ஊராட்சிகளை உள்ளடக்கி நடைபெறுகின்ற செய்யாறு கோட்டாட்சியர் திருமதி அம்பிகா ஜெயின் அவர்களை இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டு சிறப்பிக்க வருகை தந்திருக்கின்ற ஆரணி நாடாளுமன்ற உறுப்பினர் அமைப்பாளர் தம்பி செந்தில் அவர்களே, வழக்கறிஞர் சீதாராமன் அவர்களே, ஒன்றிய அவைத்தலைவர் அண்ணன் ராஜகோபால் அவர்களே, பொருளாளர் நெமிலி ரவி அவர்களே, காயூர் அருள் அவர்களே, மாவட்ட பிரதிநிதிகள் தென்ப தெய்வமணி அவர்கள் கொடுக்கின்ற மனுக்கள் எல்லாம் கணினியிலே பதிவேற்றம் செய்யப்பட்டு அவற்றை பரிசீலனை செய்யப்பட்டு 45 நாட்களுக்குள் அதற்கு தீர்வு காண வேண்டும் என்று முதல்வருடைய உத்தரவுக்கிணங்க மூலமாக பெறுகின்ற மனுக்களுக்கு உடனடியாக கூட இங்கே தீர்வு காணப்படுகிறது.
அதுதான் அதிகாரிகள் தான் வெற்றி பெற்றிருக்கின்றார்கள். நிகழ்ச்சியும் சிறப்பாக இருக்கிறது, ஏற்பாடும் செய்திருக்கிறது. எவ்வளோ சிறப்பாக நடைபெறுகின்ற நிகழ்ச்சிக்கு மழையும் ஒத்துழைத்திருக்கிறது என்பதை மிக சந்தோஷமாக தெரிவித்துக் கொள்கின்றோம். பேசும்போது சண்டவட்டம் ஒன்றை சொன்னார்கள், எந்த ஆட்சியும் இல்லாத ஒரு ஆட்சி தமிழகத்திலே நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இது அம்மா விட்டு பெரிய அண்ணன் தம்பிக்கிட்ட சொல்ற மாதிரி, தமிழ்நாடு நம்ம ஆட்சி, நம்ம சட்டமன்ற உறுப்பினர், நம்ம ஆட்சிக்கு வந்துடுறாங்க. இங்க சொல்றாங்க என்ன இடத்துல என்ன சொல்றாருன்னா, இருக்கின்ற மாநிலங்களிலேயே தமிழ்நாடு மாநிலம் தொழில்துறையிலே வளர்ச்சியிலே முன்னணிமா இருக்கிறது டெல்லியில சொல்றாங்க. அது எவ்வளவு பெரிய விஷயம். இன்னைக்கு தனிநபர் வருமானத்திலே தமிழ்நாடு தான் இரண்டாவது இடத்தில் இருக்கிறது இந்தியாவிலே இருந்து டெல்லியில சொல்கின்ற நிலையை பார்த்துக் கொண்டிருக்கின்றோம். அதைதான் நீங்க சட்டமன்ற உறுப்பினர் சொன்னார்கள், அருமையாக சொன்னார். என்ன சொன்னார்? இந்த நிகழ்ச்சி இங்கே வந்திருக்கீங்க, இங்கே 14 துறை அதிகாரி வந்திருக்காங்க, மாவட்ட ஆட்சித்தலைவர் 300 நம்மளை போனோம்.
இன்று வரை 382 முகாம்கள் மிக சிறப்பாக நடைபெற்றிருக்கிறது. நாளை முதல் நாளை வரை இருக்கிற அந்த முகாம்கள் மிக சிறப்பாக ஜூலை 15ஆம் தேதி முதல் நடைபெற்ற அந்த முகாம்கள் நம்முடைய அதிகாரி பெருமக்கள் மிக சிறப்பாக செயல்பட்டார்கள். இதுவரை 1,85,000 மனுக்கள் பெறப்பட்டு மிக சிறப்பான முறையில் அது தீர்வு காணப்பட்டுள்ளது. பொதுமக்கள் இதை நன்கு பயன்படுத்திக் கொள்ள வேண்டுமாய் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
பொதுமக்கள் அந்த மனுக்கள் மீது நடவடிக்கை எடுக்கப்படும். கொஞ்ச நாளா இருந்து அதெல்லாம் பார்த்துருங்க. மருத்துவ மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறையின் சார்பில் ஊட்டச்சத்து பெட்டகம் வழங்கப்படுகிறது. இருப்பா அப்ப ஒரு